அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம மொதல் ஒரு குக்கர் வச்சுட்டு இப்போ நம்ம தேவையான ஆயில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊற்றிக்கணும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், தேவையான ஆயில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், ஊற்றிக்கிறோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பட்டம், லவங்கம், ஏலக்காய். ஓகேவா? இது நம்ம தேவையான அளவு. பட்டையில் ஒரு 3 பீஸ், ஏலக்காயில் ஒரு 2, கிராம்பில் ஒரு 4. ஸோ போட்டுட்டு ஸோ இது வந்து இதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு தேவையான வெங்காயம். இப்போ நான் ½ கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 2 ஆனியன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம அடுத்து என்ன போட போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகேவா? அதை போட்டு நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி போதும். ஓகேவா? இது நல்லா மசிகிற வரைக்கும் கிண்டி விட்டுருங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும், வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது இந்த கறி கிரேவிக்கு, கோழி கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கறி மசாலா. ஸோ இது வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ண கறி மசாலா. இதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கறி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கறி மசாலா பொடியை. ஸோ இதெல்லாமே போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஓகேவா? நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ ஸோ அதுக்கேற்ற அளவுக்கு, அதாவது அந்த கறி வந்து ஓரளவுக்கு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டா போதும். ஸோ அப்போ நம்ம கிரேவி கரெக்டாக வரும். ரொம்ப ஊற்றிட்டோம் அப்படின்னோம்னா தண்ணியாக போயிடும். ஸோ விசில் வந்துச்சுன்னா கறி என்ன ஆயிரும்னா பிரிஞ்சு வந்துடும். ஸோ நம்ம அளவான தண்ணி ஊற்றிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஃபைனலாக கொத்தமல்லியை எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி போட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உரப்பு உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எல்லாம் ஓகேவாக இருந்தால் இதோட நீங்கள் என்ன பண்ணிடுங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க.
க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 or 5 whistle வரவுமே என்ன பண்ணுங்க, ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ விசில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி இருக்குது. ஓகேவா? நம்ம கிரேவி தானே கிண்ட போகிறோம். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், ஹையில் வச்சு இதை கொஞ்சம் வத்த விட்டுட்டோம் அப்படின்னோன்னா நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடும். கொஞ்ச நேரம் ஒரு 2 or 3 minutes மட்டும் கொஞ்சம் ஹையில் நம்ம வச்சு விட்டோம்னா அந்த தண்ணி என்ன ஆயிரும்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். ஸோ நமக்கு என்ன ஆயிரும், கிரேவி ரெடி ஆயிரும். ஓகே, எனக்கு இந்த அளவுக்கு இந்த கிரேவி போதும். அதனால நான் என்ன பண்ணுறேன், இதோட நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபைனலாக நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி. இதை வந்து பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.